ஒரு நாள் அவன் தனது ஆராய்ச்சி கப்பலோட பூமியோட மேற்பரப்பிலிருந்து பல மைல்கள் தொலைவில் இருந்த ஒரு வெப்ப துவாரத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்தான். திடீர்னு அந்த வெப்ப துவாரத்திலிருந்து ஒரு விசித்திரமான நீல நிற ஒளியும் வெளிப்பட்டுச்சு. அந்த ஒளி ஆரவோட கப்பலையும் ஒரு காந்த மாதிரி உள்ளே இழுத்துட்டு அவன் பயத்தில் உறைஞ்சே போயிட்டான். அடுத்த நொடி அவன் ஒரு புதிய உலகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டான். ஆரவ் திகைச்சே போயிட்டான். ஏன்னா அவன் பார்த்துக்கிட்டு இருந்தது ஒரு கடல் கிடையாது, அது ஒரு ஒளி நகரம். பிரகாசமான பவளப்பாறைகளால் கட்டப்பட்ட மாளிகைகள், அப்புறம் ஒளிரும் தாவரங்கள், வித்தியாசமான உயிரினங்கள்னு எல்லாமே அந்த புதிய உலகத்துலேயும் இருந்துச்சு. அவன் தன்னோட கப்பலுக்குள்ளேருந்து வெளியேயும் வந்தான். வந்தப்போ அவனால் மூச்சும் விட முடிஞ்சிச்சு. இந்த புதிய உலகத்தில் நீர் அவனுக்கு எந்த தீங்குமே விளைவிக்கலை. இப்படி இருந்தது ஆரவுக்கு ஒரு புது வித்தியாசமான அனுபவத்தையும் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பயத்தையும் கொடுத்துச்சு. இந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் ஜலவாசின்னு அழைக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க மனிதர்களை போல தான் தோன்றுனாங்க.